வேதத்தின் சாரத்தை நமக்கு நல்கிய வேதாத்ரி மகரிஷியை வணங்கிடுவோம். வேதத்தின் சாரத்தை நமக்கு நல்கிய வேதாத்ரி மகரிஷியை வணங்கிடுவோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்ரியம் வாழ்க, குருவே துணை. அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து என்ற நூலில் உழைப்பின் மேன்மையை பற்றி இப்படி சொல்லியிருக்காங்க. உழைப்பினால் உடலும் உள்ளமும் உலகமும் பயன் பெறும் உணர்வீர். அப்ப எப்ப இந்த உலகம், உடல், உள்ளம் பயன்பெறும்? உழைப்பினால் மட்டும்தான். அப்போ உழைப்பு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத மகரிஷி சொல்லியிருக்காங்க. இதே திருக்குறள்ல சொல்லியிருக்காங்க. இரவார் இறப்பார் கொன்று ஈவர் கரவாது கை செய்தூம் மாலையவர். அதாவது இதுல என்ன அப்படின்னா, நம்ம தன் கையால் உழுது உண்ணும் இயல்பை உடையவர் பிறரிடம் பிச்சை கேட்க மாட்டார், தம்மிடம் கேட்டு வந்தவருக்கு இல்லை என்று சொல்லவும் சொல்லாமல் கொடுக்கவும் செய்வார் அப்படின்றது தான் இதனுடைய பொருள். அதாவது மற்றவங்க கிட்ட போய் கையேந்த மாட்டாங்க, மற்றவங்க நம்ம கிட்ட வந்து நின்னா கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. அதனுடைய பொருள் இதுதான். இப்போ இதுல இருந்து நமக்கு வேலை, உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது புரியுது. ஒரு சைக்கிள் இருக்கு, டெய்லி நம்ம சைக்கிள் ஓட்டுறோம், ஆயில் போட்டு அதை பராமரிக்கிறோம், தொடச்சி வைக்கிறோம், புதுசாக பளபளபளன்னு வச்சிருக்கோம். அப்படியே வச்சிருந்தா என்ன ஆகுங்க? ஓட்டாம, எண்ணெல்லாம் ஊத்தாம, துடைக்காம அப்படியே வச்சிருந்தா என்ன ஆகும்? அந்த சைக்கிள் துருப்பிடிச்சு போயிடும். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில நாம நம்மளுடைய உழைப்பை நம்ம உடலுக்கும் மனதுக்கும் இந்த உலகத்துக்கும் கொடுத்தா மட்டும்தான் நம்மளால நம்ம உடம்பும் நல்லா இருக்கும், மனசும் நல்லா இருக்கும், இந்த உலகமும் நல்லா இருக்கும். நான் மண் பயனுற வாழ வேண்டும். அதாவது இந்த மண்ணில் நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறது என்ன அர்த்தம்? நம்மளால மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு வாழணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக்கப்பூர்வமா சிந்திச்சு உடலும் உள்ளமும்னு சொல்லியிருக்காங்க. உடல்ல நமக்கு நாம செய்யக்கூடிய உழைப்பு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா உடற்பயிற்சி, எளிய முறை காயக்கல்ப பயிற்சி, உடற்பயிற்சி. அதுக்கப்புறம் நம்மளுடைய லைஃப்ல நம்ம பொருளீட்டி நமக்கு தேவையானதை நாமளே உழைச்சி பெறுவது தான் அந்த உழைப்பு.
உழைப்பு அப்படிங்கிறதே ஒரு குறிக்கோளை அல்லது பலனை அடைவதற்கான தொடர்ச்சியான முயற்சி தான் இந்த உழைப்பு, லேபர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் மாபெரும் லட்சியத்தையும் வெற்றியில் நம்பிக்கையும் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டால் யாரும் உயர்ந்த நிலையை அடைய முடியும்னு அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ நாம என்ன செய்யணும்? உழைப்பு வறுமையை மட்டும் விரட்டாதுங்க, தீமையையுமே விரட்டும் அப்படின்றாங்க. ஏன்னா உழைக்க உழைக்க நமக்கு ஆக்கப்பூர்வமா சிந்திக்கக்கூடிய திறனும் கிடைக்கும். நம்மளுடைய உடல்ல இருந்து தேவையில்லாத கழிவுகள் வெளியேறும் போது உடல் ஆரோக்கியம் பெறும். உழைக்கும் போது மற்றதை சிந்திக்க தோணாது, மனசுல தேவையில்லாததை வரவிடாது. அப்ப அடுத்தடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், நம்முடைய தரத்தை எப்படி நாம மேன்மைப்படுத்தி வாழ போறோம், நம்மளால மற்றவங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும், இந்த நாட்டுக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த உலகத்துக்கும் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற சிந்தனை தான் அதிகமா இருக்கும். உழைக்காம உட்கார்ந்துருக்கிறவங்க தான் தேவையில்லாத வெட்டி பேச்சு, கதை பேசுறது, வம்பு பேசுறது, இப்படிதான் நம்ம எப்பவுமே ஐடலா இருக்கும்போது தான் தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுறதுக்கு தோணும். அப்ப சோம்பி உட்கார்ந்துருக்கும் போது நம்ம உடம்பு செல்கள்லாம் என்ன ஆகும், சூம்பி தான் போகும். ஒரு சைக்கிள் இருக்கு, அந்த சைக்கிள் டெய்லி ஓட்டிக்கிட்டு இருந்தா, பராமரிச்சு எண்ணெய் ஊற்றி பராமரிச்சு சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருந்தா அது நல்லபடியா இயங்கிக்கிட்டே இருக்கும். அதையே நாம உட்காத்தி வச்சு ஓட்டாமலே வருஷக்கணக்கா வச்சிருந்தா என்ன ஆகும், துரு பிடிச்சு போயிடும். இப்ப நம்ம உடம்புல ஒரு இயக்கம் அப்படிங்கிறது மனசுலயும் சரி உடம்புலயும் சரி, அந்த உழைப்பு அப்படிங்கிறது நம்ம கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் எல்லாமே சீர்குலைஞ்சு போயிடும். இப்ப எப்போ அந்த கழிவு தேக்கம் ஊற ஆரம்பிச்சிடும், மனசளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி. உழைக்காம இருந்தா என்ன ஆகும், கழிவுகள் தேங்க ஆரம்பிக்கும். உடல் கழிவுகள் மட்டுமா தேங்கும், மனசுல உட்கார்ந்து டிவி சீரியல் பார்க்கறது, தேவையில்லாததெல்லாம் பார்க்கறது, மனசுல அதுல என்ன நல்லது கெட்டது வருதா, அது கெட்டதை ஃபில்டர் பண்றதுக்கு கூட தெரியாது நமக்கு. இப்போ அந்த அளவுக்கு மனசுல கழிவுகள் தேக்கம் உறும்போது அப்ப என்ன ஆகும், உடல் நலன் குறைய ஆரம்பிக்கும், மனநலன் குறைய ஆரம்பிக்கும். அப்போ உழைப்பின் அவசியம் என்ன அப்படிங்கிறது நாம ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. உழைப்பு வறுமையை மட்டும் விரட்டாது, தீமையையும் சேர்த்து விரட்டுகிறது. அதாவது நமக்கு உடம்புக்குள்ளே கழிவுகளையும் சேர்த்து விரட்டிடும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். ஸோ நம்மளுடைய உழைப்பு தான் நாம உயிர் வாழ்வதற்கான தெய்வீக சட்டம் அப்படிங்கிறது ஒரு மாஜினி அப்படின்னு ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க.
நம்ம உழைப்புக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்னு மகரிஷியும் அதை தான் சொல்லியிருக்காங்க. இந்த மண்ணும் பயனுற வேணும், உலகம் பயனுற வேணும், மக்களும் பயனுற வேணும், நம்மளும் பயனுற வேணும். ஸோ நம்மளுடைய உழைப்பு நமக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் நன்மையை தரும் அப்படிங்கிறது தான் மகரிஷி சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக நமக்கு உழைப்பின் மேன்மை புரிய வருகிறது. அனைவரும் உழைத்துண்டு வளம் காத்து வாழ்வோம் என்று கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறோம். வாழ்க வளமுடன். நன்றி.